Future Astrology TV வாயிலாக உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய காணொளியில் 2025 ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஸோ 10ஆம் இடம் என்பது அந்த குரு பார்க்கும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ தொழில் நன்றாக இருக்க வேண்டும், வேலை நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் இணைகிறது. அதாவது குருவும் புதனும் இணைந்தால் நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஒரு தன்மைங்கிறது இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய காலம். அதாவது தொழில் ரீதியில் புதிய புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலம். அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். எதை எங்கே எப்படி எதை பேசணுமோ அதை பேசக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த மீனத்துக்கு சிறப்பு பெறும். நிறைய பேர் சேஞ்சஸ் பண்ணணும், இந்த காலகட்டம் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம். அதுவும் மாறுதல் பண்ணும்போது இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் அது உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார், உங்கள் லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார். மந்த தன்மை, கொஞ்சம் டல்னஸ் இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடிய தன்மை, பிடிவாத குணம் இருக்கும். அதை மட்டும் விட்டொழியணும். அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை கொடுத்து விடும். ஏன்னா உங்கள் ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்து இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்கும்போது பிடிக்கலை, எனக்கு இந்த வேலை பிடிக்கலை, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு கொடுக்கக்கூடிய ரெகனைசேஷன் இல்லை. ஸோ இந்த மாதிரியான குழப்பத்தன்மையை உங்கள் மனதுக்கு, உங்கள் உடலுக்கு, உங்கள் லக்னத்துக்கு ஏற்படுத்தும். அப்போ என்ன நினைக்கணும்? அப்போ இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணும் அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மீனராசி என்பவர்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்கிற தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். ஏன் அப்படின்னா சந்திரன் மேலே இப்போ சனி உட்கார்ந்திருக்கும் போது மனதை பாதிக்கும், மனதை குழப்பமடைய செய்யும், தெளிவான டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மையில் சில குழப்பங்களை ஏற்படுத்தும். அப்போ மற்றவர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுப்பது இந்த மீனத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா தனி ஆளாக நின்று சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா 1, 4, 7, 10 அதிபதிகள் இணைவு பெறுகிறது. அப்போ 1க்கும் 10க்கும் அதிபதியான குரு பகவான், 4க்கும் 7க்கு அதிபதியான அந்த புதன் பகவான் இணைவு பெற்று ரெண்டு பேரும் 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் தனி ஆளாக நின்று பட்டம், பதவி, கௌரவம், புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தனித்தன்மைங்கிறது வெளிப்படுத்தும். நீங்கள் யார் என்று வெளியில தெரியக்கூடிய தன்மையை இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். கடல் கடந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது உண்டு. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக, கண்டிப்பாக வியாபார ரீதியாக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் தனுசு, அதாவது ஜூன் மாதம் மீனத்துக்கு அமையும். ஏன் சொல்ற அப்படின்னா, உங்க லக்னாதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க லக்னாதிபதியான குரு பகவான் மீனத்தை பார்க்கிறார். மீன என்பது லக்னாதிபதியான குரு பகவான் எங்க பார்க்கிறாரு அப்படின்னா 12ஆம் இடமான கும்பத்தை பார்க்கிறார். அந்த கும்பத்தில் ராகு உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்களுக்கு 12ஆம் இடம் என்பது வெளிநாடு அல்லவா? அப்போ வெளிநாட்டு தன்மை, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வியாபார ரீதியில நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாதம் உண்டு. அப்போ லக்னாதிபதியான நீங்கள் அந்த புதனோடு இணைந்து, அறிவு காரகனோடு இணைந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது, தொழிலை எப்படி வளர்ப்பது, ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் தான் அதிகமாக கொடுக்கும். அதுதான் உங்கள் உணர்வில் இருக்கும். அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலமும் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் அதிபதி உங்கள் லக்னாதிபதியோட சேர்ந்துருக்கு, ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ 7ஆம் அதிபதி திருமண ஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் லக்னாதிபதியோட இணைவு பெற்று சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு நல்ல அமைப்பு, திருமண வாய்ப்புகள் கைகூடும். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் இந்த மீனத்துக்கு திருமணத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. இந்த மீனம் ராசி என்பர்கள் திருமண வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அதர் டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரியான தன்மையிலிருந்து அந்த திருமண அமைப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகிறது இந்த கோச்சார ரீதியாக. அப்போ 1 7 இணைந்திருந்தாலே அந்யோன்யம் என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை வளர்த்து கொள்வது சிறப்பு. ஸோ 7 10ஆம் அதிபதிகள் இணைவு பெறுவதனால கணவன் மனைவி ரெண்டு பேரும் செட்டில் ஆகலாம், ரெண்டு பேரும் வேலை பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் கடல் கடந்து வெளியில் செல்லலாம். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் அத்தனையும் இருக்கிறது இந்த மாதம், ஜூன் மாதம். இந்த கூட்டு தொழில், சொந்த தொழில் இந்த மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய இந்த மீனம் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சந்திரன் மேலே சனி இருக்கும்போது உங்கள் மனம் குழப்பம் அடையும், தெளிவான டிசிஷன் இருக்காது. ஸோ அப்போது சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். ஸோ இந்த மாதம் வலியை கொடுக்குமா? ஹெல்த் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்குமா? ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஸோ ஹெல்த் விஷயத்தில் பெரிய பாதிப்பு என்பது இந்த மீனத்துக்கு நிச்சயமாக இல்லை. சூரியன் போய் தனக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. சரி, ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுற அந்த ஆசைகளாவது நிறைவேறுமா அப்படின்னா நான்காம் அதிபதி வலுப்பெறுகிறது. நான்காம் அதிபதி வலுப்பெற்றாலே நீங்கள் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா நான்காம் அதிபதி யாரு? புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ நான்காம் அதிபதி ஆட்சி பலத்தோட உங்க ராசிநாதனை சேரும் போது என்ன, இப்போதான் உங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுக்கும். ஒரு இடத்த வாங்கி போட்டுடலாமா, விரயமாகுது, பணம் விரயமாகுது, பேசாமல் ஒரு இடத்த வாங்கி போட்டுடலாம். இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறோம், சரி ஒரு வீட்டை வாங்கி விட்டுடலாமே, அல்லது வீட்டை வாங்கி அதன் மூலமாக வாடகை வருமானம் வசூலித்துக்கலாமே. ஸோ இந்த மாதிரியான என்ன உணர்வுகளை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் மீனத்துக்கு நிச்சயமாக அமையும். ஸோ பணம், இடம், அதாவது பணத்தை வைத்து கொண்டு ஒரு இடத்தை வாங்கி போட்டால் அது நிச்சயமாக அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு. ஏன்னா செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு 2க்கும் 9க்குரியவன். அப்போ நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த மீனத்துக்கு நிச்சயமாக அது வளருமே தவிர கீழே இறங்கவே இறங்காது. அடுத்ததாக இந்த சனி, ஜென்ம சனி இருக்கே சார், ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா, இந்த வம்பு வழக்கு இதெல்லாம் போகக்கூடாது. இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் மனசு கெடும், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ஒரு தீர்வு கிடைக்காது, சண்டை சச்சரவோடு போகும். ஸோ வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அதாவது நெகட்டிவ் என்று உங்கள் மனதில் பதியக்கூடிய விஷயங்களுக்கு இந்த மீனம் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள்.
பண விஷயத்தில் யாருக்கும் கொடுக்கறது அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகாது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, போட்டிங்கன்னா அதிகமாகும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. அதாவது ஒரே வார்த்தை, நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும், மனம் உடல் பாதிக்கப்படும், சந்திரன் பாதிக்கப்படுகிறது, தாய் பாதிக்கப்படுகிறது. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் மனசில் பதிவு வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி 1, 4, 7, 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கும் போது நிச்சயமாக தனியாளாக தனி மரமாக இருந்து ஜெயிக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மீனத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.